நாட்டு குதிரைக்கு போடக்கூடிய சைக்கிள் தட்டா புது வண்டி தான். சைக்கிள் தட்டாவும் ஜாமானமும் விற்பனைக்கு வந்திருக்கு. ஜாமானமும் புதுசு, எல்லாமே அந்தியூரில் வாங்கியிருக்காங்க. ஆனால் கல்றை மட்டும் பழசு. அதாவது கழுத்து போடக்கூடிய கல்றை மட்டும் பழசு, மீதி எல்லாமே புது பொருள். இருக்கிறது சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்குது. நாட்டு குதிரை போடக்கூடியது தான் எல்லாமே. இதனுடைய விலை அவங்க சொல்கிறது 34,000 ரூபா சொல்கிறாங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு அருகில் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் பாருங்கள், ஸ்க்ரீனில் இருக்குது. நேரில் போய் பார்க்க சொன்னாலும் பார்க்கலாம். இல்லை ஃபோட்டோ அனுப்பு, தனித்தனியாக அனுப்புங்கன்னா கூட நான் ஃபோட்டோ வாங்கி அனுப்பி வைக்கிறேன், பாருங்கள். எவ்வளோ தூரமாக இருந்தாலும் பார்சலில் போட்டுடலாம். பாருங்கள், இதுதான் ஜாமானம், பாருங்கள். இல்லை ஃபோட்டோ வேணால் கூட அனுப்பி வைக்க சொல்கிறேன். வண்டியும் ஜாமான் நல்லா தான் இருக்குது. 34,000 ரூபா அவர் சொல்கிறாங்கன்னா சொல்கிற விலையில இருக்க போகிறதில்ல. நம்ம முன்ன பின்ன அனுசரித்து கேட்டுக்கலாம். வேணுங்கிறவங்க என் நம்பர் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் இருந்தாலும் சரி கண்டிப்பாக கொரியரில் அனுப்பி வைக்கலாம். கல்றை கிடைக்கிறது கஷ்டம். நிறைய தவளை பட்டி தான் வருது. இவங்க பாரு கல்றையே கொடுத்துருக்காங்க. ஆனால் கல்றை வந்து பழசு தான். பாருங்க, இதுதான் கல்றை, பழசு தான். வேணுங்க கால் பண்ணுங்கள். முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். எல்லா புகழும் இறைவனுக்கே.